ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான தேதிகள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் தமிழ்நாடு தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. நேற்று வரை எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி என்றால் அதற்கு நான் தூக்கி தொங்குவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த எடப் டிடிவி தினகரன் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கிறார். நேற்று நடைபெற்ற மதுராந்தகம் கூட்டத்தில் நாங்கள் இருவரும் அம்மாவின் தொண்டர்கள், எங்களுக்குள் பிரச்சனை இருந்தது உண்மைதான், இருந்தாலும் கூட எல்லாத்தையும் மறந்துட்டு தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் அமமுகவின் நலனுக்காகவும் பிரதமர் மோடி அவர்களின் அழைப்பை ஏற்று நான் என்டிஏ கூட்டணியில் இணைந்திருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழு மனதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எல்லா மன வருத்தங்களையும் மறந்துட்டு இப்போ ஒன்றா நிற்கிறோம் அப்படின்ட்டு கூவியிருக்காரு டிடிவி தினகரன். அதே போல் நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருனாக்கா, எங்களுக்குள் பிரச்சனை இருந்தது உண்மைதான், நாங்கள் அம்மா வளர்த்த பிள்ளைகள், அம்மாவின் ஆட்சி அமைப்பதற்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதற்கு முன்பாக டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டு கூட்டத்துக்கு புறப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தமிழ்நாடு என்டிஏவுடன் உள்ளது அப்படின்ட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே என்டிஏ வெற்றி பெற என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வைக்கணுங்கிற முடிவு எடுத்துட்டாங்களாம். அதுபோல் அவர் பேசியிருக்காரு, ட்வீட் போட்டிருக்காரு. அதற்கு பதிலடி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கடுமையான எதிர்வினையாற்றியிருக்கிறார். தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு கோடி நிதி கல்வி நிதி எப்போது வரும்? அதே போல் கடந்த பத்தாண்டுகளாக ஒன்றிய அரசு மதுரையில் இழைத்து இழைத்து கட்டி வரும் உலகத்தின் எட்டாவது அதிசயமான எய்ம்ஸ் எப்பொழுது எங்கள் கண்முன் வரும்? மதுரை மெட்ரோ, கோவை மெட்ரோ மற்றும் ஓசூர் விமான நிலையத்திற்கு எப்பொழுது ஒப்புதல் வரும்? தமிழ்நாட்டில் அராஜகம் செய்து வரும் ஆளுநரின் அராஜகம் எப்போது முடிவுக்கு வரும் அப்படின்ட்டு ஒரு பல கொஸ்டின்களை கேட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னொன்று சொல்லியிருக்காரு. தமிழர்களையே மிஞ்சும் விதமாக தமிழ் மீது பாசம் காட்டுவதை போல் நடிக்கும் பிரதமர் மோடி தமிழ் மொழிக்கான நிதியை எப்பொழுது விடுவிப்பார் போன்ற பல கேள்விகளை கேட்டிருக்காரு. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று நடந்த கூட்டம் வந்து கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது அட்டர் ஃப்ளாப் தான் சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டார், இவங்க நம்மளை பழி போட்டு பழி பழி கொடுத்துட்டு பாஜகவை முன்னிலைப்படுத்த நினைக்கிறாங்க, அதனால் இவங்களுக்கு பாடம் கற்பிக்கணும் முடிவு எடுத்தாரான்னு தெரியல. சமீப சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டத்தில் கலந்துட்டாருனாக்கா குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் பேராக அந்த இடத்துல கூடிடுவாங்களாம். நாமக்கல் நடந்த கூட்டம், அந்த கரூரில் விஜய் கூட்டம் நடத்தி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்கல்ல நெரிசலில், அந்த இடத்துல வேலுச்சாமிபுரத்தில் நடந்த கூட்டம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக நடத்திய கூட்டத்தில் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கூடியிருக்காங்க. ஆனால் நேற்று மதுராந்தகத்தில் நடந்த கூட்டத்தில் அவ்வளோ கூட்டம் இல்லையா. காரணம் என்னன்னாக்கா இதில் வந்து இன்வால்மெண்ட்டு அதிமுக கிடையாது. இந்த கூட்டம் வந்து முழுக்க முழுக்க பிஜேபி நடத்திய கூட்டம்.
இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு, அதிமுக தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைத்து தனி தனியாக ஆட்சி அமைப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு, அதிமுக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் பிரதமர் மோடி, அமித்ஷா, அப்புறம் அந்த பியூஷ் கோயல் வந்து ஒரு தமிழ்நாட்டு பிரச்சனையை இப்போ டீல் பண்ணுறதுக்காக கூட்டணி பிரச்சனையை அவர் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி தலையில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன நடக்குன்னு தெரியல, பார்த்துக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கிளியராக புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெற, இந்த கூட்டணி வெற்றி பெற வச்சு என்னை முதலமைச்சர் ஆக்கிறது தான் முக்கிய இது நோக்கம் கிடையாது. இந்த எலெக்ஷனோட அதிமுக என்ற கட்சியை முடிச்சிடணும், அதிமுக விட அதிக சீட்டில் பாஜக வெற்றி பெற்று பாஜக எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பெற வேண்டும் என்பதற்காக தான் உழைச்சிட்டு இருக்காங்க என்பதை அவர் புரிஞ்சுக்கிட்டார்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் கூட அவ்வளோ ஒரு பெரிய அளவில் கூட்டம் கூடுறதுக்கு அவர் முயற்சிக்கலை. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் கையை முறுக்கி கூட்டணியில் சேர்த்துருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்போ புதுசாக சேர்ந்துருக்காருல நம்ம டிடிவி தினகரன், இவர் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருந்தவர் தான். எடப்பாடி பழனிசாமியெல்லாம் முதலமைச்சர் நான் இருக்க முடியாது போங்க அப்படின்ட்டு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில் போனவர் தான் தினகரன். இப்போ திரும்பவும் வந்திருக்காரு. அது காரணம் என்னாக்கா, பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி அவர் மேலே பல வழக்குகள் இருக்குது. அந்நிய செலாவணி மோசடி வழக்கு, அதுக்கப்புறம் இரட்டை இலை சின்னத்தை வாங்குவதற்காக சுகேஷ் சந்திரசேகருக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா பண்ண சொத்து குவிப்பு, அதில் வந்து பல கிளை வழக்குகள் எல்லாத்துலேயும் நம்ம தலைவரோட டிடிவி தினகரனோட பேர் இருக்குது. இந்த வழக்கில் ஒன்றை காரணம் காட்டி அதோட ஹியரிங் வரப்போகுது அப்படின்னு லிஸ்ட் போட்டிருக்காங்க, லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். இந்த இந்த கேஸ் இந்த இதெல்லாம் தேதி வரப்போகுதுன்னு, பிப்ரவரி மாதம் இவன் சம்மந்தப்பட்ட கேஸ் வரப்போகுதுன்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம ஆளும் வந்து சேர்ந்துட்டார். அதான் சொல்லியிருக்காருல, தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் அமமுகவின் நலனுக்காகவும் பிரதமரின் அழைப்பை ஏற்று நாங்கள் மீண்டும் என்டிஏவில் சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காருல. முக்கியமாக வந்து அவருடைய நலன், அமமுக நலன் தனிப்பட்ட முறையில் தினகரன் வந்து திரும்ப ஜெயிலுக்கு போகக்கூடாது, திகார் ஜெயிலுக்கு போகக்கூடாது, போக அவர் விரும்பலை. அதற்காக தான் வேறு வழி இல்லாமல் திரும்பவும் சேர்ந்துட்டார். அதே போல தான் பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஏடிஎம்கே அதிமுக டைரெக்டாக கூட்டணி வச்சார் சொன்னார்ல, அவர் சம்மந்தப்பட்ட வழக்கு கூட மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். அவர் நம்மால் சு மத்திய ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்ல, அப்போ பல கோடிகளை சுருட்டிட்டார் ஊழல் பண்ணி. அந்த வழக்கு, இந்த இது போன்ற வழக்குகள், அரசியல் கட்சிகளை வந்து இது போன்ற வழக்குகளை வச்சு தான் மிரட்டி தான் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. தேமுதிகவை ஏன் அவங்க வளைக்க முடியலைன்னாக்கா, தேமுதிக இது வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் இருந்திருக்காரு, ஒரு இருபத்தொம்போது எம்எல்ஏ கிடைச்சிருந்தாங்க, அப்படி தான் இருந்துச்சு. அதை தவிர்த்து அவங்க ஆட்சி அதிகாரத்தில் பெருசாக பெரிய அளவில் பங்கு பெறலை. அதனால் அவங்க மேலே இந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுகளை காட்ட முடியலை. அதிகபட்சமாக தேமுதிக செஞ்ச ஊழல்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த எலெக்ஷன் சமயத்தில் கூட்டணி பேசுவாங்கல்ல, கூட்டணி பேசிட்டு சீட்டோட சில பெட்டிகளும் வாங்குவாங்க, அதுதான் அவங்களுடைய அதிகபட்ச ஊழல். அதை தவிர்த்து அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு சாட்ட முடியலை. அதனால் தேமுதிகவை மிரட்டி கூட்டணியில் சேர்க்க முடியலை பிஜேபியால். அதனால தான் இது வரைக்கும் தே தேமுதிகவும் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் போய் அங்கே கலந்துக்கிட்டு கூட்டணியில் சேரணும்னு அறிவிக்கலை. இன்னும் அவங்களுடைய முடிவு வந்து செஸ்ட் க்ளோஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மறைச்சி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் சொல்லலை. ஏற்கனவே அவங்க கடலூரில் மாநாடு நடத்தும் போது அவங்க பேச பிரேமலதா பேசிய பேச்சை பார்த்தவங்கள இந்த வண்டி எப்படி இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் தான் டேர்ன் எடுக்கணும்னு நினச்சிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் முடிவு ஃபைனல் ஆகலை. எவ்வளவு பொட்டி அவங்க கேட்குற டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கான். பத்து சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு ராஜ்யசபா சீட்டு, அதுக்கப்புறம் மத்திய இணையமைச்சர் இணையமைச்சர் பதவியெல்லாம் கேட்குறாங்களாம். இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு எதிரணி முகாம் ஃபீல் பண்ணுறதுனால அதை பற்றி அவங்க கண்டுக்காமல் டீலில் விட்டுருக்காங்க. இப்போ பார்த்தா திரும்பவும் அது தேமுதிக என்ற வண்டி திமுக கூட்டணி பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை தவிர்த்து ராம்தாஸ் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் அப்பா மகனுக்குள்ள பிரச்சனையிலேருந்து மகன் போய் என்டிஏல ஐக்கியமாயிட்டார். இருந்தாலும் கூட அப்பாவையும் என்டிஏ கொண்டு போகணுன்ட்டு பிஜேபி கூட்டணி தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடப்பதாக கூறப்பட்டது. ஆனால் இப்போ கடந்த இரண்டு நாட்களாக ஒரு செய்தியில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து திமுகவுக்கு ரூட் எடுப்பதும் தெரியுது. ஏன்னா அந்த ராம்தாஸுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய திரு அருள், அவர் எம்எல்ஏவாக இருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, திருமாவளவன் வந்து ராம்தாஸ் அவர்கள் பெறாத பிள்ளை, அதனால் அவர் வந்து கூட்டணிக்கு வந்தாலும் இது திருமாவளவன் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார் அப்படின்ட்டு ரீதியில் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் திருமாவளவன் வந்து ரொம்ப உறுதியாக இருக்காராம். அன்புமணியும் ராம்தாஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்கும்போது தானே குடிசையெல்லாம் தருமபுரியில் கொளுத்துனாங்க, அதனால் யார் வந்தாலும் ஏற்றுக்கூடாது, ராம்தாஸ் வந்தாலும் ஏற்றுக்க மாட்டோம் என்ற ஒரு கொள்கையில் உறுதியாக இருப்பதாக சொல்லப்ப கூறப்படுகிறது. இது என்ன ஆகும் தெரியலை. ஓகே. அப்புறம் காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாகூர் போன்ற அல்லு சில்லுகள்லாம், வே திருச்சி வேலுச்சாமி போன்ற அல்லு சில்லுகள்லாம் ஒரு சவுண்டு விட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் ராகுல் காந்தி கடுமையான எச்சரிக்கை கொடுத்ததாகவும், நீங்கள் மட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு அறிக்கை விடுறது, ட்விட்டரில் பதிவு போடுறதா வச்சுக்காதீங்க, கூட்டணி முடிவை நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு அவர் பேசியதாகவும், மல்லிகார்ஜுன கார்கவும் கடுமையான எச்சரிக்கை கொடுத்ததாகவும், அதற்கு பிறகு கொஞ்சம் அமைதியாக இருப்பது போல தெரிகிறது. அப்புறம் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கட்சியான தமிழக வெற்றி கழகத்திற்கு ஊதி சின்னம், அதாவது விசில் சின்னத்தை தேர்தல் கமிஷன் சின்னமாக அறிவிச்சிருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அவர் அறிவிச்சிட்டே தான் இருக்கார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு நாங்கள் தருவோம், வாங்க வாங்கன்ட்டு. எந்த கட்சியும் ஒரு சின்ன கட்சி கூட தமிழக தவெக பக்கம் போகிற மாதிரி தெரியலை. இப்படி தான் போயிட்டுருக்கு. கடைசி கட்ட நிலவரத்தை பார்த்தீங்கன்னாக்கா களம், தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் களம் திமுக வெர்சஸ் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி வெர்சஸ் அதிமுக கூட்டணி என்ற மாதிரி தான் போகிற மாதிரி தெரியுது. விஜய் சொல்லியிருந்தார், போட்டி எங்களுக்கும் திமுகவும் தான், திமுக விஎஸ் தவெக அப்படின்னு அவர் என்னதான் சவுண்டு கொடுத்தாலும் கூட மக்கள் யாரும் அவரை திரும்பி பார்க்குற மாதிரி தெரியல. சில விசிலடிச்சாங்குஞ்சிகளுக்கு, அதாவது விசிலடிச்சாங்குஞ்சிகளை உறுப்பினராக கொண்டிருக்கும் அந்த கட்சிக்கு விசில் சின்னம் கிடைத்திருக்கிறது. சில பேர் தான் அவருக்கு ஆதரவாக பேசிட்டாங்களே தவிர தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு சின்ன அரசியல் கட்சி கூட அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்ணு கெட்டிய தூரம் வரையும் தெரியலை. அதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ களம் வந்து திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி போகுது. இருந்தாலும் கூட அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பிஜேபியோட முக்கியமான நோக்கம் இந்த எலெக்ஷனில் ஒரு அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக கூட்டணியில் வந்து அறுபது சீட்டு மேலே கேட்டுட்ருக்காங்களாம். அப்படி இப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஃபைனலாக ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டில் நின்றா கூட ஒரு முப்பது சீட்டாவது எப்படியும் வெற்றி பெற்றணும். முப்பது சீட்டு வெற்றி பெற்றாக்கா அதிமுக விட அதிகமான சீட் நமக்கு கிடைக்கும். அது அடிப்படையில் நம்ம வந்து அதிமுக விட பாஜக தான் தமிழ்நாட்டு முக்கியமான எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியாக எதிர்கட்சி வரிசையில் அமரலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி ஸ்மெல் பண்ணி நடந்துட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக தொண்டர்கள் உங்களுடைய கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே விஷயம்தான், பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகள் அனைத்திலும் அவர்களுக்கு எதிராக நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டின் பாரம்பரியமிக்க ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சியான அதிமுகவை காப்பாற்ற முடியும். இல்லை கூட்டணி தர்மம், நாங்கள் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அதிமுக என்ற கட்சி அடுத்த தேர்தலில் காணாமல் போயிடும். இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணியுடைய தலைமையாக பிஜேபி இருக்கும். அதிமுக வந்து அந்த பிஜேபிகிட்ட போய் சீட்டு வாங்கிட்டு முப்பது சீட்டு நாற்பது சீட்டில் போட்டிடுற மாதிரி இருக்கும். எப்படி மகாராஷ்டிரத்தில் சிவசேனா என்ற கட்சி பாஜக வந்து பின்னுக்கு தள்ளி இன்றைக்கி அவங்க அந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷமாக சிவசேனாட்ட போய் கை கட்டி நின்று தான் சீட்டு வாங்குவாங்க பிஜேபி. ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில் சிவசேனா கட்சி ரெண்டாக உடச்சி, அப்புறம் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஒரு அணி, உத்தவ் தாக்கரே தலைமையில் ஒரு அணின்னு அந்த கட்சியை ரெண்டாக பிரித்து விட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி வந்து முன்னே முதலிடத்துக்கு வந்துருச்சு. அதை போன்ற ஒரு நிலை ஏற்படாமல் இருக்குன்னாக்கா இந்த தமிழ்நாட்டு அதிமுக தொண்டர்கள் ரொம்ப உஷாராக இந்த எலெக்ஷனில் போட்டியிடணும், செயல்படணும். பாஜகவுக்கு எதிராக அவங்க தங்களுடைய வாக்கு சீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி வாக்களித்தால் மட்டுமே பிஜேபி என்ற பேராபத்து தமிழ்நாட்டில் சூழாமல் இருக்கும். இல்லைனாக்கா பிஜேபி ஆபத்து தமிழ்நாட்டுக்கு வந்துடும். அதே போல் அதிமுக என்ற கட்சி பின்னுக்கு தள்ளப்பட்டு தேர்ட் பிளேஸ் போயிடும். இரண்டாவது இடத்திற்கு பிரதான எதிர்கட்சி என்ற நிலைக்கு பிஜேபி வந்துடும். அப்படி ஒரு நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த முக்கியமான செயல்பாடு அதிமுக தொண்டர்கள் கையில் தான் இருக்குது. ஓகேயா? ஏன்னா திமுக என்பது தாய்க்கழகம். ஒரு தாய்க்கு வந்து தன்னுடைய குழந்தை வந்து நாசமாக போவதை பார்க்குறது சகிக்காது. என்னதான் விருப்ப வெறுப்பு இருந்தாலும் கூட ஒரு தாய்க்கு வந்து அப்படியெல்லாம் தன்னுடைய குழந்தைகள் வந்து கெட்டு போவதை பார்க்க விரும்ப மாட்டாங்க. அந்த அடிப்படையில் திமுக என்ன விரும்புதுனாக்கா தமிழ்நாட்டுடைய இரண்டாவது பெரிய கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக அதிமுக தான் இருக்குது என்பது தான் திமுகவுடைய விருப்பமாக இருக்குது. அந்த அடிப்படையில் அதிமுகவும் செயல்பட்டாக்கா அதிமுகவும் காப்பாற்றப்படும், தமிழ்நாடும் பிஜேபி என்ற பேரபாயம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மதவெறி அரசியலிருந்து தப்பி தப்பித்து பிழைக்க முடியும். இல்லைனாக்கா அவங்க வந்துட்டாங்கனாக்கா எங்கே பார்த்தாலும் வட மாநிலங்கள் எப்படியெல்லாம் மதவெறி அரசியல் பண்ணிக்கிட்டு கலவரத்தை உண்டாகிட்டாங்களோ அதே போன்ற நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும். அப்படி ஒரு நிலை ஏற்படாமல் இருப்பது அதிமுக தொண்டர்கள் கையில் இருக்கிறது.